அனைவருக்கும் வணக்கம். விபூதி. கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடும் போது அங்கே அர்ச்சகர் நமக்கு விபூதியும் குங்குமமும் அளிப்பார். அப்படி அளிக்கப்படும் விபூதியை வாங்கி நாம் நெற்றியில் இடும்போது அதை எப்படி எந்தெந்த விரல்களால் எடுத்து நெற்றியில் இடுகிறோம் என்பதை நம்மில் பலருக்கும் தெரியாது. விபூதியை எடுக்க சில விரல்களை பயன்படுத்தும் போது தீமையும், சில விரல்களை பயன்படுத்தும் போது அதீத நன்மைகளும் ஏற்படும். ஆகவே விபூதியை எடுக்கும் போது மிகவும் கவனமாக எடுத்து அணிய வேண்டும். கட்டை விரல். கட்டை விரலால் விபூதியை தொட்டு அணிந்தால் தீராத வியாதி வரும். ஆள்காட்டி விரல். ஆள்காட்டி விரலால் விபூதியை தொட்டு அணிந்தால் பொருட்கள் நாசம். நடுவிரல். நடுவிரலால் விபூதியை தொட்டு இட்டுக்கொண்டால் நிம்மதியின்மை. மோதிர விரல். மோதிர விரலால் விபூதியை தொட்டு அணிந்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கை. சுண்டு விரல். சுண்டு விரலால் விபூதியை தொட்டு அணிந்தால் கிரகதோஷம் ஏற்படும். மோதிர விரல் மற்றும் கட்டை விரல். மோதிர விரலாலும் கட்டை விரலாலும் சேர்த்து விபூதியை எடுத்து மோதிர விரலால் விபூதியை இட்டுக் கொண்டால் உலகமே வசப்படும். எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். ஒற்றை கையால் விபூதி வாங்கக்கூடாது. வலது கையின் கீழே இடது கையை சேர்த்து வைத்தே விபூதி வாங்க வேண்டும். ஆலயங்களில் தரும் விபூதியை பூசிக்கொண்டது போக மீதியை தரையில் உதறக்கூடாது. வலது கையில் விபூதியை வாங்க வேண்டும். வாங்கிய விபூதியை அப்படியே பூசிக்கொள்ள வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.